என்ன தெரிகிறது அப்படின்னு கேட்டால், நம்ம கூட இருந்த பையக்க யானை மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கே இருந்துட்டா கடலுக்குள்ளே யானை வந்துச்சு அப்படின்னு எட்டி பார்த்தா அது யானை இல்லை மக்களே, வால் இல்லாத ஒரு மீன். மீனுனாலே பொதுவாக வால் இருக்கும். இது என்ன வால் இல்லாத மீன்? ஆமாம் மக்களே, இந்த மீனுக்கு பேர் சன். பொதுவாக இந்த மாதிரி மீன்களை ஆழ்கடல் பக்கத்தில் நிறையவே பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அரிதான மீன்களில் இந்த மீனுமே. இதை விட பெரிய பெரிய சைஸ்லலாம் மீனவர்கள் வந்து பார்த்துருக்காங்களாம். இந்த மீனே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாலே இருக்காது. பின்பக்கத்தில் ஒரு சின்ன அமைப்பு மாதிரி விசிறி மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் இதோட வால். ரொம்ப ரொம்ப வேகமாக நீந்தும். தண்ணியில் தூக்கி போட்ட உடனே பறந்து போயிடும். இதை ஒரு தடவை நம்ம தூண்டில்ல வந்து பிடிச்சிருக்கோம். ரொம்ப வேகமாக நீந்தும். சரி, இந்த மீனை கூகுள் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா அந்த மீனுக்கு சன்ஃபிஷ், சூரிய மீனெல்லாம் பேர் இருக்கு. இந்த மீனோட எலும்புகள்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை ஒரு தடவை சுறா மீன் கடிச்சு விட்டுருந்துச்சுங்க. இதோட சத பக்கம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மீனை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்க என்ன ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ டாட்டா பாய் மக்களே.